வலதுசாரி தமிழ் தேசியமா இடதுசாரி தமிழ் தேசியமா அப்படின்றது ஒரு கருத்தரங்கம் ஒன்று நடத்தியிருக்காங்க. இல்லைன்னா வலதுசாரினா என்ன, இடதுசாரி தமிழ் தேசியம்னா என்ன?
தமிழர்கள் வந்து வலதுசாரியா இடதுசாரியா, வலதுசாரி அரசியல் நல்லதா இடதுசாரி அரசியல் நல்லதான்றது நமக்கு தேவையே இல்லாது.
ஆரியத்தை எதிர்ப்பது தான் தமிழ் தேசியம், சனாதனத்தை எதிர்ப்பது தான் தமிழ் தேசியம், மாறாக திராவிடத்தை எதிர்ப்பது தமிழ் தேசியம் இல்ல தலைவர்கள்லாம் பேசுறாங்க.
அவங்க சொல்கிறது பார்த்தா வந்து நாட்டில் என்ன பிரச்சனைனே தெரியாமல் எங்கேயோ கொண்டு போய் முட்டு சந்துக்குள்ள கொண்டு விடுறது.
தமிழ் தேசியவாதிகளுக்கு வந்து திராவிடம் எதிரியா இல்ல பார்ப்பனிய ஆரிய பாஜக எதிரியா?
திராவிடம் என்ற தமிழர்களை ஏமாற்றி பிழைக்கின்ற தெலுங்கு அரசியல் ஆதிக்கவாதிகள் தான் எதிரி. பாருங்க, மனித குலத்துக்கு பாஜகவே எதிரினா எதுக்கு இந்தியாவில் வந்து பாஜக ஓட்டு போடுறாங்க?
மனித குலத்துக்கே பாஜக தானே சார் எதிரி. இந்தியாவில் போறாங்க, ஆனா தமிழ்நாட்டுல இன்ன வரைக்கும் பாஜகவால கால் ஊன்ற முடியல.
அப்படியெல்லாம் ஒரு வந்து இந்த இந்தியாவுக்கு இருந்தால் இருந்துட்டு போட்டுங்க, உங்களுக்கு என்னங்க பிரச்சனை?
ஒரு காலகட்டத்தில் இந்தியா முழுக்க இதுல தமிழ்நாட்டிலையும் பார்ப்பனிய வந்தார் சார்.
அது அது அதெல்லாம் அது இல்லை இல்லை, அது வந்து தேவையில்லாத பேச்சு.
பார்ப்பனி வரும்பொழுது நமக்கு சாதி அடிப்படையில வந்து
சிறு குள்ளநெறி கூட்டம் இங்கே வந்து தொடர்ந்து நம்மளை ஏமாற்றி பொழைக்கிறதுக்காக இந்த அவன் வந்துடுவான் அவன் வந்துடுவான் அவன் வந்துடுவான்னே ஏமாற்றிக்கிட்டு இருக்குன்னா திருப்பி திருப்பி நாம் அதே பேசுகிறோம்னா நம்ம முட்டாள்.
சூத்திரம் வந்து படிக்கக்கூடாது, கல்வி கற்கக்கூடாது, அறிவு வளரக்கூடாதுன்னு சொல்றவங்க எதிரியா? இல்ல நம்மளை வந்து நீங்க படிங்க, சுயமரியாதை கத்துக்குங்க, பெண்ணிய உரிமையில மேம்போக்கா இருங்க அப்படின்னு சொல்றவங்கள நம்ம எதிரியா ஏற்க முடியுமா?
இதெல்லாம் ஏன் சார், ஏங்க இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து நல்லா பேசி பேசி எனக்கெல்லாம் போர் அடிச்சு போச்சுங்க. இங்கே வந்து பார்ப்பனர்கள் வந்து உங்களுக்கு குறுக்க வந்துக்கிட்டு கத்தியை வச்சுக்கிட்டு, டேய் நாங்கள் தான்டா ஆளுவோம், இந்த தெலுங்கு ஆதிக்கவாதிகள்லாம் நாங்கள் ஆண்ட பரம்பரை, நாங்கள் தான் ஆளுவோம் அப்படின்னு சொன்ன மாதிரி இங்கே எவனாவது பார்ப்பனங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கானா உங்களுக்கு? மக்கள் தொகை அடிப்படையில் கூட வந்து 3% தான் பார்ப்பனர்கள் இருக்காங்க. அவங்க யார் வந்து நாங்கள் தான் ஆளுவோம், நாங்கள் தான் ஆண்ட பரம்பரை பேண்ட பரம்பரைன்னு இங்கே எவனும் சொல்லிக்கிட்டு இருக்கிறதா இல்லை. இவங்க தமிழர்களுக்கெல்லாம் ஆள தெரியாது அப்படின்னு யாரும் சொல்கிறது இல்லை.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழர் முன்னேற்ற கழக athiyaman அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கங்க.
சார், இப்போ அண்மையில் வந்து தமிழ் தேசியம் வலதுசாரி தமிழ் தேசியமா இடதுசாரி தமிழ் தேசியமா அப்படின்றது ஒரு கருத்தரங்கம் ஒன்று நடத்தியிருக்காங்க. சுப வீரபாண்டியன் மற்றும் வந்து பல கட்சி நிறுவனர்கள் பல பேர் நடத்தியிருக்காங்க.
இளமாறன்.
இதில் தமிழ் தேசியத்தை நம்ம எப்படி புரிஞ்சிக்கணும்? இதுல என்ன வலதுசாரினா என்ன, இடதுசாரி தமிழ் தேசியம்னா என்ன?
இல்லை, வலதுசாரி இடதுசாரின்றது இந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தம். அது வலதுசாரி இடதுசாரின்னா வந்து இப்போது இடதுசாரின்னா புரட்சியாளர்கள், ஒரு எதிர்த்து போராடுறவங்க.
ஓகே சார்.
வலதுசாரிகள்ன்றது வந்து ஒரு அமைதியாக, அதே நேரத்தில் வந்து ஒரு பழமைவாதிகள் போல். இப்போ ஒரு மன்னர் பரம்பரையெல்லாம் இருக்குன்னா அது அப்படியே இருக்கட்டும், மன்னர் அநியாயம் பண்ணுறாருன்னா அவர் எதிர்த்து கேட்கணும், போராடணும், அவரை அப்புறப்படுத்தணுன்றது வந்து இடதுசாரி சிந்தனை இப்படி உள்ளது. இது வந்து நமக்கு ஏற்புடையது கிடையாது. தமிழர்களுக்கு. தமிழர்கள் வந்து வலதுசாரியா இடதுசாரியா, வலதுசாரி அரசியல் நல்லதா இடதுசாரி அரசியல் நல்லதான்றது நமக்கு தேவையே இல்லாது. அதெல்லாம் வந்துட்டு வெளிநாட்டு இறக்குமதி சரக்கு போல் அது அந்த கருத்துகள். நமக்கு வந்து ஒரு அறம் சார்ந்த அரசியல், நம்ம வந்து நம்ம தொன்று தொட்டு ஒரு அறத்துக்கு ஒரு அறமான செயல்கள் நடக்கணும். அறத்துக்கு எதிராக நடந்தால் நம்ம எதிர்த்து சண்டை போடுவோம். அப்படி தான் வந்து நம்மளோட முன்னோர்கள்லாம் இப்போது ஈழத்தில் நம்ம நடந்த சண்டையாகட்டும், அங்கே வந்து ரெண்டு பேரும் சமமான ஒரு இதோடு நடத்தப்பட்டிருந்தால் அங்கே வந்து சிங்களர்களுக்கு தான் முதல் உரிமை அப்படின்னு சொல்லிட்டு சுதந்திரம் வாங்குகிற வரைக்கும் தோளில் கை போட்டு அண்ணன் தம்பி போல் இருந்துட்டு, சுதந்திரம் வாங்கின உடனே நீங்கள்லாம் எங்களுக்கு அடிமைடா, ரெண்டாந்தர குடிமக்களாக இருக்கணுங்கும் போது தான் அதை எதிர்த்து கலவரம் வருது, சண்டை வருது, எல்லாமே வருது. அது ஒரு ஆயுத வழியில் 30 ஆண்டுகளாக வந்து ஐயா தந்தை செல்வா போராடுறாரு, ஆயுதம் இல்லாமல், வேறு வழி இல்லாமல் ஆயுதம் தாங்கி போராடுறாங்க. அது வந்து ஒரு அறத்தின் வழியாக நம்ம மக்களை வந்து நடத்தாமல் அறத்துக்கு அப்பாற்பட்டு நடத்தும் போது ஒரு அறசீற்றமாக கிளம்பி ஏற்று போராடுறது தான். சரிங்களா? அப்போ அறமான அற சிந்தனையோடு உள்ள செயல்கள், அறத்திற்கு அப்பாற்பட்ட அற சிந்தனை இல்லாத அநீதியான சிந்தனைகள், அதை அநீதியை எதிர்த்து நம்ம அறத்தோடு நின்று போராடுவது.
Okay sir. இப்போ தமிழ் தேசியம் அப்படின்னாலே வந்து பார்ப்பனியத்தை எதிர்த்தது தான் தமிழ் தேசியம், ஆரியத்தை எதிர்ப்பது தான் தமிழ் தேசியம், சனாதனத்தை எதிர்ப்பது தான் தமிழ் தேசியம், மாறாக திராவிடத்தை எதிர்ப்பது தமிழ் தேசியம் இல்லை, தெலுங்கர்களை எதிர்ப்பது தமிழ் தேசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சுப.
ஆமாம்.
வீரபாண்டியன் அவர்கள், திருமாவளவன் போன்ற தலைவர்கள்லாம் பேசுறாங்க.
அதாவது அவங்க சொல்கிறது பார்த்தா வந்து நாட்டில் என்ன பிரச்சனைனே தெரியாமல் எங்கேயோ கொண்டு போய் முட்டு சந்துக்குள்ளே கொண்டு விடுறது. இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டை தமிழர் ஆளால அப்படின்றது ஒரு பேர் அவமானம். எப்படின்னு கேட்டால், பக்கத்தில் இருக்கிற அண்டை மாநிலத்தில் பார்க்குறோம், ஆங்கில எழுத்துக்களை தார் கொண்டு அழிக்கிறாங்க கர்நாடகாவில். சரியா? ஒரு நவம்பர் 1 அந்த மொழி வழி மாநிலம் அமைந்த நாள், அந்த நாளுக்கு நீங்கள் பெங்களூரோ மைசூரோ எங்கே போய் பார்த்தாலும் அந்த சிகப்பு மஞ்சள் கொடியை தவிர வேறு எந்த கொடியும் பார்க்க முடியாது. அதை ஒரு கொண்டாட்டமாக வந்து மாநிலம் அமைந்த நாளை கொண்டாடுவாங்க. ஒரு தானி நிறுத்தத்தில் கூட வந்து அந்த கொடி மட்டும்தான் இருக்கும். அப்படி ஒரு தமிழ்நாடாக நம்ம மாறணும்னா அது வந்து இன்னும் எத்தனை 60 ஆண்டுகள் ஆயிடலாம். ஏன்னா ஒரு தமிழ்நாட்டை தமிழன் ஆளணும். ஒரு தெலுங்கர் ஸ்டாலின் ஆண்டுகிட்டு இருக்கிறாரு, சரிங்களா? திராவிடன்ற ஒரு திருட்டு ஏமாற்று பேரை சொல்லிக்கிட்டு. அப்போது முதல்ல வந்து தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆளணுன்றத நாளைக்கு எடப்பாடி வந்துட்டால் கூட அது தமிழர் ஆட்சி கிடையாது. அது ஒரு ஒரு தமிழர் ஆள்ற ஆட்சி தான். ஆனால் தமிழர் தான் ஆளணும் அப்படின்னு அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆட்சியா அப்படின்னா கிடையாது. அது இங்கே தமிழ்நாட்டை தமிழர் மட்டும்தான் ஆளணும் அப்படின்றதுக்காக நாளைக்கு எடப்பாடி வெற்றி பெற்றுட்டா கூட தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆளணுன்ற போட்டியில் அவர் வந்து வென்று தெலுங்கர் தோற்று போய் இவர் வென்று விட்டார்ன்னு சொல்ல முடியுமா? அது ஏற்கனவே ஒரு கட்டமைப்பு ஜெயலலிதா எம்ஜிஆர்லாம் உருவாக்கி வச்ச கட்டமைப்போட தொடர்ச்சியை இவங்க அப்படியே வந்து ஒரு இந்த ஆட்சி சரியில்லைன்னு சொல்லிட்டு வர்ற ஆட்சியாக தான் அது இருக்கும் வந்தால், சரிங்களா? ஆனால் தமிழ்நாட்டை வந்து இப்போ வந்து கர்நாடகாவில் போய் கன்னடனை தவிர யாரும் ஆள முடியாது, கேரளாவில் ஆள முடியாது, எங்குமே ஆள முடியாது, அவங்கவுங்க தான் ஆள முடியும். ஆனால் அந்த கருத்தை வந்து சொல்லி இப்போ எடப்பாடி நின்று அது அந்த கருத்துக்காகவே ஜெயிக்கிறாரு அப்படின்னா வந்து அவர் எங்கேயும் கூட்டணி வைக்காமல் இந்த கருத்தை பேசி ஜெயிச்சிடறாருன்னா ஜெயிச்சிட முடியுமா? அப்போ அதுக்கே வந்து அந்த கருத்தை மட்டுமே பேசி நீங்கள்லாம் ஒரு 5 விழுக்காடு தான் இருக்கீங்க, நீங்கள்லாம் ஆளக்கூடாது, நீங்கள் எங்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றத மிக வலிமையாக பேசி அதை வந்து தெலுங்கர்களுக்கும் புரிய வச்சு, இங்கே பாருங்கள் இவங்கெல்லாம் ஒரு உங்கள் பேரை சொல்லி ஒரு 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 1000 பேர் ஏமாற்றிக்கிட்டு இருக்கான் தமிழர்களை, அதனால் அந்த ஏமாத்துறவங்களுக்கு நீங்கள் துணை போகாதீங்க, அநீதிக்கு துணை போகாதீங்க அப்படின்னு அவங்களையும் புரிய வச்சு நம்ம ஒரு அரசியலை உருவாக்குறதுக்கு அது இன்னும் ஒரு 10 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் ஆயிடலாம். அந்த ஆன பிறகு அதிலிருந்து ஒரு 20 வருஷமாவது வந்து ஆகும். இது கர்நாடகா மாதிரி இந்த தமிழ்நாட்டை மாற்றுறதுக்கு, கேரளா மாதிரி தமிழ்நாட்டை மாற்றுறதுக்கு. அப்போது எவ்வளோ பின்தங்கி இருக்கிறோன்னு பாருங்கள். நீங்கள் அந்த பின்தங்கி இருக்கிறத வந்து சரிப்படுத்துறதுக்கே ஒரு கொஞ்ச நாள் நம்ம போராடுற நிலைமையில் இருக்கும்போது சுத்த பைத்தியக்காரத்தனமாக இப்படி வந்து ஒரு தமிழர்களை ஒரு 30 வருஷம் பின்னடைவில் சந்திக்க வச்சிருக்கிறது யாருன்னா அந்த திருட்டு கும்பல்.
சரிங்க சார். இப்போ வந்து
திராவிடம் என்ற தெலுங்கு அரசியல் ஆதிக்கவாதிகள் இதை பண்ணி வச்சிருக்காங்க. அப்போ அவர்கள் முதல் எதிரி நமக்கு கிடையாது. சும்மா எங்கேயோ வந்து இந்த கோயிலில் சமஸ்கிருதம் சொல்லிக்கிட்டு மனு சாஸ்திரம் அது இதுன்னு ஏதோ ஒன்று சொல்லி வச்சுட்டான், நீ சொல்லி வச்சுட்டான் சரியில்லைன்னா படிக்கலைன்னு போ. உலகத்தில் லட்சம் புத்தகம் இருக்குது, அதை ஒன்றும் மயிரை படிக்கலைன்னா போயேன். அதை ஒன்றை படிக்கணும்னு எவனாவது கழுத்தில் கத்தி வச்சானா? அப்போது பார்த்துட்டிங்கன்னா அதனால தான் எல்லாமே கெட்டுப்போச்சு, இந்து மதத்தால் தான் எல்லாம் கெட்டுப்போச்சு. இப்போ கேரளாவில் வந்துட்டு ஒரு 35 விழுக்காடு தான் அங்கே வந்து இந்துக்களே இருப்பாங்க. அதனால வந்துட்டு அவன் எதை போய் குறை சொல்லிக்கிட்டு இருப்பான்?
தமிழ் தேசியவாதிகளுக்கு வந்து திராவிடம் எதிரியா, இல்ல பார்ப்பனிய ஆரிய பாஜக எதிரியா?
இன்னைக்கு வந்து திராவிடன்லாம் சொல்ல மாட்டேன், தெலுங்கு திராவிடம் என்ற தமிழர்களை ஏமாற்றி பிழைக்கின்ற தெலுங்கு அரசியல் ஆதிக்கவாதிகள் தான் எதிரி, முதன்மையான எதிரி.
இப்ப நீங்க இவங்களை எதிரியா இருக்கும்பொழுது நீங்க பாஜகவை துணை போறீங்களே சார்.
பாஜக வந்து இங்க பாருங்க, என்ன மனித குலத்துக்கு பாஜகவே எதிரினா எதுக்கு இந்தியாவில் வந்து பாஜக ஓட்டு போடுறாங்க?
மனித குலத்துக்கே பாஜக தானே சார் எதிரி. அவங்கள நம்ம சார் இந்தியாவில் போடுறாங்க சார், இந்தியாவில் போடுறாங்க.
மனித
ஆனா தமிழ்நாட்டில் இன்ன வரைக்கும் பாஜகவால கால் ஊன்ற முடியல
அப்படியெல்லாம் ஒரு கட்சியை வந்து பேசவே கூடாது. மனித குலத்துக்கு, இந்த தமிழ் இனத்துக்கே எதிரி இவங்க.
சார். இது தமிழ் இனத்துக்கு மட்டும்தான் எதிரி, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் வந்து பாஜக தானே சார் எதிரி.
தமிழ் ஆமாங்க. நம்ம ஏன் நீங்கள் வந்து இந்த இந்தியாவுக்கு இருந்தால் இருந்துட்டு போட்டுங்க, உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் ஊடகம் நடத்துகிறீங்க, தமிழ்நாட்டு அரசியலை பேசி தமிழ்நாட்டை மாற்றணும்னு நினைக்கிறீங்க. நீங்கள் உலகம் முழுக்க, இந்தியா முழுக்க நீங்கள் என்ன NDTVயா என்ன? நீங்கள் வந்து இல்லை டைம்ஸ் ஆஃப் நவ்வா இந்தியா முழுக்க பேசி புரட்சி ஏற்படுத்துறதுக்கு? நம்ம வந்து தமிழ்நாட்டில் வந்து அரசியல் பேசி தமிழ்நாட்டில் மாற்றுறதுக்கு தான் நம்ம இருக்கிறோம்.
இல்லை சார், ஒரு காலகட்டத்தில் இந்தியா முழுக்க இதில் தமிழ்நாட்டிலையும் பார்ப்பனிய வந்தார் சார்.
அது அது அதெல்லாம் அது இல்லை இல்லை அது வந்து அது வந்து அது வந்து தேவையில்லாத பேச்சு.
பார்ப்பனிய வரும்பொழுது நமக்கு சாதி அடிப்படையில் வந்து சார் அப்படி அதனால தான் சார் வந்து தாழ்த்தப்பட்டவன் படிக்காம போனது காரணமே
அதாவது ஒரு ஒருத்த ஒருத்த ஒரு ஒரு சிறு கூட்டம், ஒரு சிறு குள்ளநெறி கூட்டம் இங்கே வந்து தொடர்ந்து நம்மளை ஏமாற்றி பொழைக்கிறதுக்காக இந்த அவன் வந்துடுவான், அவன் வந்துடுவான், அவன் வந்துடுவான்னே ஏமாற்றிக்கிட்டு இருக்குன்னா, திருப்பி திருப்பி நாம் அதே பேசுகிறோம்னா நம்ம முட்டாள், புரியுதா? அதை பற்றி பேசவே கூடாது.
சார். அப்போ அம்பேத்கர் எதனால சார் அரசியலமைப்பு சட்டம் எழுதி வச்சாரு?
ஏன் அம்பேத்கர் எழுதினாரு போனார், அந்த கதையெல்லாம் முடிஞ்சு போச்சுங்க. இன்னைக்கு உங்கள் வீடு வந்து இப்போ உங்கள் காலில் வந்து பெட்ரோலை ஊற்றிட்டாங்க, அடுத்து கொஞ்ச நேரத்தில் உங்கள் கால் எரிய போகுது, எதை பார்ப்பீங்க நீங்கள்? மொத்தத்தையும் வந்துட்டு இந்த அங்கே நம்ம வீட்டிலேருந்து கிளம்பி வந்து இங்கே வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா செய்தியை படிக்கும்போது வயிறு எரியுது. ரெண்டு
இல்லைங்க சார், நாம
பேரை வந்துட்டு சாராய கடை ஏன்டா நடத்துகிறீங்கன்னு போய் கேட்டதுக்கு 2 பேரை வெட்டி கொள்கிறான், மாணவிகள் கற்பழிப்புன்றான். இன்னும் எவ்வளோ கெட்ட கெட்ட செய்தியாக வந்து வந்து இந்த நாடு எங்கே போய்கிட்டு இருக்குன்னே தெரியல, குட்டிச்சோறாக போய்கிட்டு இருக்கு.
இல்லை சார், நம்ம சூத்திர
ஒரு முதல்வர் வந்து இவ்வளோ பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு, என்னை அப்பான்னு கூப்பிட்றாங்க.
சரிங்க சார். இப்போ சூத்திரம் வந்து படிக்கக்கூடாது, கல்வி கற்கக்கூடாது, அறிவு வளரக்கூடாதுன்னு சொல்றவங்க எதிரியா? இல்லை நம்மளை வந்து நீங்க படிங்க, சுயமரியாதை கற்றுக்குங்க, பெண்ணிய உரிமையில மேம்போக்கா இருங்க அப்படின்னு சொல்றவங்கள நம்ம எதிரியா ஏற்க முடியுமா?
இதெல்லாம் ஏன் சார், ஏங்க இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து நல்லா பேசி பேசி எனக்கெல்லாம் போர் அடிச்சு போச்சுங்க. உருப்படியாக கேளுங்க. என்ன இந்த மாதிரி வந்து இந்த இந்த வெட்டித்தனமான எனக்கு இதெல்லாம் வெட்டித்தனமான கேள்விகள், புரியுதா? இங்கே வந்து நாட்டில் வந்து இன்றைக்கி பிரச்சனை என்னன்னு பேசுங்க. இங்கே வந்து பார்ப்பனர்கள் வந்து உங்களுக்கு குறுக்க வந்துக்கிட்டு கத்தியை வச்சுக்கிட்டு, டேய் நாங்கள் தான்டா ஆளுவோம், இந்த தெலுங்கு ஆதிக்கவாதிகள்லாம் நாங்கள் ஆண்ட பரம்பரை, நாங்கள் தான் ஆளுவோம் அப்படின்னு சொன்ன மாதிரி இங்கே எவனாவது பார்ப்பனன் சொல்லிக்கிட்டு இருக்கானா உங்களுக்கு? இல்லாததை வந்துட்டு நீங்கள் வெட்டி வெட்டித்தனமாக வந்து எப்பயுமே இப்போ அதை ஒரு மேட்ராக கொண்டு போய்கிட்டு இருக்கிறீங்க.
இல்லை சார். ஐயோ,
நாட்டில் அது அவனுங்க பேசுனா அவங்ககிட்ட பேசுங்க, எனக்கிட்ட எல்லாம் பேசாதீங்க. எனக்கிட்ட வந்துட்டு மக்கள் தொகை அடிப்படையில் கூட வந்து 3% தான் பார்ப்பனர்கள் இருக்காங்க. அவங்க யார் வந்து நாங்கள் தான் ஆளுவோம், நாங்கள் தான் ஆண்ட பரம்பரை பேண்ட பரம்பரை நீங்கள் எவனும் சொல்லிக்கிட்டு இருக்கிறதா இல்லை. என்ன இவங்க தமிழர்களுக்கெல்லாம் ஆள தெரியாது அப்படின்னு யாரும் சொல்கிறது இல்லை. மிஞ்சி போனால் அந்த கோயிலில் சமஸ்கிருதத்தை எடுக்காதீங்கப்பா என்ன நான் அப்படின்னு சொல்லிட்டு பண்பாடு கலாச்சாரம் சார்ந்து தான் அவங்க எதான எதிரான வேலையை செஞ்சிட்டு இருப்பாங்க. அது ஆட்சி அதிகாரத்தை வச்சு அதெல்லாம் வந்து இப்போ புள்ளப்பூச்சியை நசுக்கிற மாதிரி நசுக்கி தூர தூக்கி போட்டு போகிற வேலை அது. அது கேரளாவில் பண்ணியிருக்காங்க, எல்லோரும் பண்ணியிருக்காங்க. அதனால் அது சம்மந்தப்பட்ட கேள்வியெல்லாம் என்கிட்ட கேட்டு நேரத்தை வீணாடிக்காதீங்க.
சரி, ஓகே சார். இன்று வந்து
இங்கே நாட்டில் என்ன பிரச்சனை இருக்குது, இதை என்ன பண்ணணுன்ட்டு பேசுங்க.
சரிங்க சார். இப்போ கள்ளச்சாராயம் காசுன்றதுனால ஒரு 2 நபர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தட்டி கேட்டிருக்காங்க. தட்டி கேட்டதுனால வந்து அவங்கள வந்து அந்த கள்ளச்சாராயம் காசுனவர் வந்து அவங்கள கொலை செஞ்சிருக்காரு. இது எப்படி நம்ம பார்க்கலாம், எடுத்துக்கலாம்?
இது எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, கள்ளச்சாராயம் எங்கள் எதிர்த்து கேட்டால் நாங்கள் கொலை பண்ணுவோம், கொலை பண்ணாலும் நாங்கள் பாதுகாப்பாக வெளியில் வந்துடுவோம், நீங்கள் தாண்டா செத்து மேலே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து இது மேலே யாரும் கேட்கக்கூடாதுன்னு உயிருக்கு அச்சுறுத்தல் கொடுத்துட்டா ஒரு பயம் வரமாட்டான், நம்ம தொழிலை வந்து நல்லா நடத்தலாம் அப்படின்னு ஒரு அந்த கொலைபாதக செயலை செய்யறவன் நினச்சிருக்கான். அதை நடத்தி முடிச்சிருக்கிறான். அவனுக்கு வந்து மிகப்பெரிய தண்டனை கொடுத்து இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு கடுமையான தண்டனையை கொடுக்கணுமா? இந்த பக்கம் வந்து அநீதியை தட்டு கேட்டு ஒரு 2 மாணவர்கள் போல் அவங்க செத்து போயிடுறாங்க, அவனை கொலை பண்ணிடுறானுங்க. அந்த பக்கம் ஒருத்தனை லாரி ஏற்றி சாவடிக்கிறான். கனிம வள கொள்ளையை தட்டி கேட்ட ஒருத்தரை வந்து லாரி ஏற்றி 2 தடவை லாரி ஏற்றி சாவடிக்கிறான். இப்படி எல்லா அநீதியும் நடந்துக்கிட்டு இருக்குது. இவர் வந்து முதல்வர் வந்து அதெல்லாம் வந்து இது எப்படி ஒழிக்கிறது, தொடர்ந்து பயங்கரமாக கெட்ட பேர் உருவாக்கிட்டே இருக்குதே, இது என்னடா பண்ணுறதுன்னு கொஞ்சம் கூட கவலை இல்லாமல் வந்துட்டு எல்லாரும் இப்போ என்னை அப்பான்னு கூப்பிட்றாங்க, டேடின்னு கூப்பிட்றாங்கன்ற மாதிரி இவர் இப்போ புலங்காத அடைஞ்சு உக்காந்துட்டு இருக்கிறாரு.
ஓகே, நமக்கு வந்து கல்வி தான் வந்து மிகப்பெரிய சொத்து, அதை நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி முதல்வர் சொல்றாரு.
யார் இதை வந்து இதுக்கு முன்னாடி யாருமே சொன்னதில்லை. இவர் சொல்கிறத தூக்கி கல்வெட்டில் எழுதி வச்சுட்டு நம்மலாம் அப்படியே மல்லாக்கப்படுத்திக்கிட வேண்டியதானா? தெரியாத ஒரு இதை சொல்லிட்டார் இவர்.
இப்போ நாம் தமிழர் கட்சி மற்றும் தவெக கட்சி சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை முன்வைக்கிறாங்க. அது சாத்தியமா, எடுக்க முடியுமா? அதோடைய உண்மை நிலவரம் என்ன?
எல்லா கட்சியும் நான் சொல்லுது, திமுக கட்சியை தவிர தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை கட்சிகளும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்லுது. இப்போதான் திருமாவளவன் தான் வந்து அது வந்து இந்திய அரசு மேற்கொள்ளணும்னு சொல்லிட்டு இந்த திமுகவுக்கு ஜால்ரா அடிச்சுட்டு இப்போ வந்து கொஞ்சம் அதுலேருந்து அந்த இது வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டான்னு சொல்லலை, இதை இவங்க செய்யக்கூடாது, அது அவங்க செஞ்சால் பரவாயில்லன்னு சொல்லிட்டு பூசி மொழிகிட்டு இருக்கிறாரு.
தமிழ்நாட்டில் வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு தான் எடுக்க முடியும், நம்மளால சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியாது, அது இந்திய அரசால மட்டும்தான் அதை பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாரு சார் அவரு.
அதாங்க பக்கத்தில் வந்து ஒரு 10 பேர் எடுத்து காமிச்சிட்டான் என்ன, அப்போ அவன் வந்து அவனால் முடியுது, உங்களால் முடியலையா? அவன் பண்ணதெல்லாம் தப்பா? நான் பக்கத்தில் இந்த ஆந்திராவில் கூட 6 மாதத்தில் தெலுங்கானாவில் எடுத்து முடிச்சிட்டாங்க. அப்போ அதுக்கு என்ன பதில்? இது வந்து ஒரு நாடகம். நாடகம் வந்து அவர் நாடகத்தில் முதன்மை நடிகர் ஸ்டாலின், இவர் ரெண்டாவது நடிகராக போயிட்டு அவருக்கு உதவுறாரு, அவ்வளோதான். அப்படித்தான் பார்க்க முடியும். சாதிவாரி கணக்கெடுப்பு தேவைன்றது ஒரு வெறும் 10,000 பேர் கூட இல்லாத தெலுங்கு சின்னமேளம் சாதியை சார்ந்த ஸ்டாலின் என்ற குடும்பம் இங்கே வந்து ஆட்சி நடத்திக்கிட்டு 5.7 விழுக்காடு மட்டுமே இருக்கிற தெலுங்கர்களுக்கு மட்டுமே உயர் உயர் பதவிகளை கொடுத்து இது ஒரு திராவிட மாடல் என்பதை நேரடியாக தெலுங்கு ஆதிக்க மாடல், தெலுங்கு ஆதிக்க மாடல், தெலுங்கு ஆதிக்க மாடல், தெலுங்கு ஆதிக்க மாடல்னு சொல்லிட்டு தமிழர்கள் காதிலெல்லாம் தினம் ஈயத்தை காய்ச்சி ஊற்றி அகமகிழ்ந்து ஒரு தமிழர்களுக்கு எதிரான ஒரு அருவருப்பான ஒரு ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து ஒழித்து கட்டணும்னா இந்த தமிழர்களுக்கே முதல்ல தெரிய வேண்டிய விஷயம் எந்தெந்த சாதி எவ்வளோ இருக்குன்னு புள்ளி விவரத்தை எடுத்து, இந்த முதலியாரா இவ்வளோ பேர் இருக்காங்க, பறையர் இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, வன்னியர் இவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு ஒவ்வொரு சாதியும் வந்துட்டு எவ்வளோ எடுத்து சொன்னோம்னா அது என்ன நடக்கும்னா 85லேருந்து 87 விழுக்காடு தமிழ் சாதி மட்டுமே இருக்குன்னு புள்ளி விவரம் வந்துடும். அந்த 87 விழுக்காடு கொண்ட நம்மளை ஒரு 10,000 பேர் கூட இல்லாதவங்க ஆட்சி பண்ணி அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு 5.7 விழுக்காடு இருக்கிற தெலுங்கர்கள் எல்லா பதவிகளையும் வச்சுக்கிட்டு இருக்கிறதோட மட்டும் இல்லாமல் 50 விழுக்காடு அரசு பதவி, கல்வி, வேலை வாய்ப்பிலாம் ஆட்டையை போட்டுட்டு நம்மளை வந்து உறிஞ்சி பிழைக்கிற அட்டைகளாக இருக்கிறார்கள் என்பது வெளிப்பட்டு விடும். அப்படி ஒன்று வெளிப்பட்டு விட்டால் அது ஆட்சிக்கே ஆபத்தாக முடிஞ்சிடும். இதனால வந்து அவர் சுயநலத்துக்காக வந்து தம்மை குட்டு வெளிப்பட்டு விடுமே, நம்ம என்ன பண்றதுன்றதுக்காக ஸ்டாலின் மறைக்கிறாரு. அது அவரோட நன்மைக்கு நல்லது. திருமாவளவன் வந்து இதுக்கு போய் பக்கத்துணையா போய் நிற்கிறது என்ன, எதுக்கு, யார் நன்மைக்கு?
பாஜகவின் டப்பிங் குரலாக வந்து இபிஎஸ் ஒலிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் வந்து ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாரு.
இதை வந்துட்டு இது அவர் நேராக சொல்கிறாரா, அதை யார் எழுதி கொடுத்ததுன்னு சொல்லணும். இவர் முதல்வருக்கு இப்படி சொல்ல சொல்லி யார் எழுதி கொடுத்தா? அது கூட வந்துட்டு யாராவது ஒரு பிராமணர் எழுதி கொடுத்துருப்பாங்க. கொடுமை என்னன்னா, அதாவது வந்து இந்த பாஜக கூட வந்து எல்லா விதத்துலையும் உறவு பாராட்டிக்கிட்டு இருக்கிறது வந்து யார்? இப்போ பரந்தூர் இல்லை விமான நிலையம் வரணுமா வேண்டாமா? வரணும். பாஜகவுக்கும் வரணும், இந்த திமுகவுக்கும் வரணும். சரிங்களா? இப்போ வந்து சொல்லிட்டாங்க எப்படின்னா வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து நிதியே கொடுக்கல அப்படின்னு. அதுக்கு வந்து அண்ணாமலை ஒன்று சொல்கிறாரு, நாங்கள் கொடுத்த திட்டங்கள்லாம் இவங்க செயல்படுத்தலை அப்படின்னு. அங்கே போனால் வந்து பாராளுமன்றத்தில் நீங்கள் வந்து ஏன் சாராய கடையை திறந்து வச்சுருக்கீங்கன்னு அது சொல்லுது. இவங்க ஒன்று சொல்லிட்டு வர்றாங்க. ஆக மொத்தம் இவங்க ரெண்டு பேருமே வந்து நீ எதிர்க்கிற மாதிரி எதிர், நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தமிழர்களை முட்டாளாக்குவாங்க. சரிங்களா? அதனால் ரெண்டு பேருக்கும் அந்த போலீஸ் திருடன் விளையாட்டு மாதிரி விளையாண்டு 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 அதில் வந்து ரொம்ப அனுபவம் ஆயிட்டாங்க. நான் இப்படித்தான் பேசுவேன், நீ இப்படி தான் பேசுவேன். ஏன்னா அதெல்லாம் பல விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். சென்னிமலை முருகன் கோவில் பிரச்சனை வந்து கொஞ்சம் வரும்போதே வந்து தடுத்து நிறுத்திருந்தா அங்கே போய் வந்து அண்ணாமலைக்கு வேலை கிடையாது, கட்சி வளர்ந்துருக்காது. அதே மாதிரி வந்து திருவாரூரில் போய் இவங்க அப்பா பேரை வைக்க போகலைன்னா அங்கே போய் இவருக்கு வேலை இருந்திருக்காது அண்ணாமலைக்கு. இப்போ போய் ஒருத்தரை வந்து நவாஸ் கனியை போய் மேலே போய் கறி திங்க விடலைன்னா இப்போ வந்து அண்ணாமலைக்கு வேலை இருந்திருக்காது. செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு அந்த கட்சி வளர்ச்சிக்கு வந்து எல்லா விதத்துலையும் இன்னைக்கு இந்த ஸ்டாலினோட ஆட்சி காலத்தில் பாஜக எவ்வளோ வளர்ந்துருக்கு, அதுக்கு முன்னாடி அவங்க அப்பா இருக்கும்போது எவ்வளோ தூரம் வளர்ந்துருந்தது, இத்தனையும் கூட்டணியெல்லாம் வச்சுருந்தாங்க. அப்போ கூட வந்து அது நோட்டோவுக்குள்ளே தான் கிடந்துச்சு. சரிங்களா? உண்மையிலே வந்து பாஜக வளர்ச்சி வளர்த்து விடுறதுக்காகவே ஒரு, ஏன்னா சீமான் வளர்ந்துடக்கூடாது, மற்ற யாரும் வளர்ந்துடக்கூடாது அப்படின்னு ஒரு சொல்கிறவர் வந்து எவ்வளோ நெருக்கமாக இருப்பார். அப்படி நெருக்கமாக இருக்கிறவர் வந்து சும்மா அப்பட்டமாக பொய், அதாவது வந்து வெளி இப்படி சொல்லிட்டு அவரே போய் இந்த பக்கம் சிரிச்சுக்கிடுவாருன்னு நினைக்கிறேன், நல்லா போய் சொல்லிட்டோம் அப்படின்னு. அப்படி தான் நாங்கள் பார்க்குறோம். இவங்களோட முகத்திரையெல்லாம் நாங்கள் என்ன தெரியாமல் நீங்கள் சொல்கிறத, நீங்கள் இவர் சொல்கிறதெல்லாம் அப்படியே நாங்கள் நம்பிடுவோமா? எடப்பாடி வந்து அவர் இவங்களோட ரொம்ப இணக்கமாக போயிருந்தாருன்னா இப்போ இந்த தேர்தல் ஆணையம் இதுலாம் வந்துட்டு நீதிமன்றம் அதில் தலையிட வேண்டிய வேலை இருக்கா? அவ்வளோ பெரிய வந்து பொதுக்குழு செயற்குழு எல்லாத்தையும் கூட்டி எடப்பாடி தான் ஒரே ஒற்றை தலைமைன்னு எல்லாம் சொன்ன பிறகு அந்த அமித்ஷா வந்து பேச்சை கேட்டிருந்தால் இன்னைக்கு வந்து எல்லாரும் ஒற்றுமையாக இருங்கப்பா, உங்களுக்குள்ளே அடிச்சுக்கிடாதீங்கப்பான்னு சொல்லிட்டு அமித்ஷா சொன்னாராம் பன்னீர்செல்வத்திட்ட. அதை வந்து ஒரு எடப்பாடி கேட்கலையாம். அதை வந்து இப்போ சொல்கிறாரு. அவர் அன்னைக்கே சொன்னார் ஒற்றுமையாக இருக்கணும்னு. இதெல்லாம் வந்து ஒரு ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க சண்டை போட்டுக்கிட்டாலே ஏன்பா உங்களுக்குள்ளே ஏன்பா சண்டை போடுறீங்கன்றது பொதுவாக சின்ன ஒரு என்ன சொல்கிறது, இதை சொல்கிறதுக்கு அறிவே தேவை கிடையாது. நான் ஏன்பா உங்களுக்குள்ளே அடிச்சுக்கிறேங்க, இதுக்கு ஒரு அறிவு தேவையா? அந்த அடிச்சுக்கிறவங்களுக்கு தான், சண்டை போடுறவங்களுக்கு தான், அண்ணனோ தம்பியோ வேண்டான்னு சொல்கிறவங்க தான் காரண காரியங்கள் புரியும். பொத்தம் பொதுவாக சொன்னதெல்லாம் தத்துவமாயிடுமா? அது வந்து ஒரு தத்துவமா? அவர் வந்து இந்த பாஜகவுக்கு அடிமையாக இருக்கணும்னு சொல்லிட்டு சாசனம் எழுதி கொடுத்துட்டு இருப்பார் அவர் பன்னீர்செல்வம். அந்த மாதிரி நான் இருக்க மாட்டேன்றதுனால தான் நான் இவ்வளோ பிரச்சனையை அவர் சந்திக்கிறாரு. அப்படி சந்திக்கிறவர் போயிட்டு இப்படி வந்து டப்பிங் வாய்ஸ் கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னால் யாராவது ஏற்றுப்பாங்களா? உண்மையிலே பாஜகவுக்கு முழு டப்பிங் வாய்ஸ் அடிக்கிறவர் இவர் மட்டும்தான்.
நேரில் வந்து பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிச்சதுக்கு நன்றி சார்.
நன்றி நன்றி.